மத்திய அரசு இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நாடு முழுமைக்குமான ஒரு புதிய கல்விக் கொள்கையை வெளியிட்டுச்சு. மத்திய அரசோட கல்விக் கொள்கை சனாதன கல்விக் கொள்கை அப்படின்னு தமிழகத்துல எதிர்ப்பு குரல்கள் எகிருச்சு. இந்த நிலையில இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு திமுக அரசு பதவி ஏற்றதும் தமிழ்நாட்டுக்குன்னு புதிய கல்விக் கொள்கை உருவாக்கப்படும் அப்படின்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி இரண்டு இடைக்கால பட்ஜெட்டின் அப்போ அறிவிப்பு வெளியாச்சு. புதிய கல்விக் கொள்கையை வகுக்க ஓய்வு பெற்ற தலைமை நீதிபதி தா முருகேசன் தலைமையில பதினான்கு பேர் கொண்ட குழு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் அமைக்கப்பட்டுச்சு. கல்வியாளர்கள், வல்லுநர்கள் அந்த குழுவுல இடம் பிடிச்சாங்க. ஆரம்பமே குழப்பமாதான் ஆரம்பிச்சது. அந்த குழுவுல உறுப்பினரா இடம்பெற்றிருந்த ஜவஹர் நேசன் அப்படிங்கிறவரு இரண்டாயிரத்து இருபத்தி மூணாம் ஆண்டு அந்த குழுவின் செயல்பாடுகள் பத்தி பல்வேறு குற்றச்சாட்டுகளை சொல்லிட்டு குழுவை விட்டு வெளியேறினாரு. ஒரு கொள்கையை வகுக்கும் போது ஒரு இலக்கை முன்வைக்கணும், அப்படி எந்த இலக்கும் முன்வைக்கப்படல அப்படின்னு இந்த புதிய கல்விக் கொள்கை வகுப்பு குழு மீது ஏற்கனவே குற்றச்சாட்டு இருக்கு. இந்த குழு கடந்த ஜூலை மாசம் ஒன்றாம் தேதி அறுநூத்தி ஐம்பது பக்க அறிக்கையை தமிழக முதல்வர் ஸ்டாலின் கிட்ட சமர்ப்பிச்சது. அதுக்கப்புறமா தமிழ்நாடு மாநிலத்தோட புதிய கல்விக் கொள்கை இப்போ அறிவிக்கப்பட்டிருக்கு. எட்டாம் வகுப்பு வரைக்கும் தடையற்ற தேர்ச்சி, பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்புகளுக்கு மட்டும் பொது தேர்வு அப்படிங்கிறது புதிய கல்விக் கொள்கையோட முக்கிய அறிவிப்பு. தமிழகத்தோட இருமொழி கொள்கை தொடரணும், கல்லூரிகள்ல மாணவர் சேர்க்கைக்கு நுழைவு தேர்வு நடத்தக்கூடாது அப்படிங்கிற தமிழகத்துக்கான புதிய கல்விக் கொள்கைக்கான வெளியீட்டு விழாவுல பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி நடப்பு கல்வியாண்டுல இருந்து பிளஸ் ஒன் பொது தேர்வு ரத்து அப்படின்னு அறிவிச்சிருக்காரு. அதாவது இனி பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்புகளுக்கு மட்டும்தான் பொது தேர்வா. திமுகவினரோட வழக்கமான ஃபேவரட் வாக்குறுதியான நீட் தேர்வு கூடாது அப்படிங்கிற அம்சமும் புதிய கல்விக் கொள்கையில இடம் பிடிச்சிருக்கு. விழாவுல தலைமையேற்று புதிய கல்விக் கொள்கையை வெளியிட்ட முதல்வர் ஸ்டாலின், தமிழகத்துக்கான மாநில கல்விக் கொள்கை தனித்துவமானது, தமிழ் முதன்மையான அடையாளமா இருக்கும் அப்படின்னு பேசியிருக்கிறாரு. கடந்த கல்வியாண்டுல பன்னிரெண்டாம் வகுப்பு முடிச்சவங்கள்ல எழுபத்தி ஐந்து சதவீதம் பேர் உயர்கல்வியில சேர்ந்திருக்காங்க. இது நூறு சதவீதமா உயரணும். கடந்த ஓராண்டுல ஐஐடி, என்ஐடி மாதிரியான தொண்ணூத்தி மூன்று முதன்மை உயர்கல்வி நிறுவனங்கள்ல ஐம்பதற்கும் மேற்பட்ட துறைகள்ல தமிழகத்தை சேர்ந்த அரசு பள்ளி மாணவர்கள்ல தொள்ளாயிரத்தி ஒரு பேர் சேர்ந்திருக்காங்க அப்படின்னு ஸ்டாலின் பெருமைப்பட்டிருக்கிறாரு. யாரு எழுதி கொடுத்தாங்களோ தெரியாது, என்ஜாயும் செய்யலாம், படிச்சு சாதிச்சதுக்கு அப்புறமா எடுத்துக்காட்டாகவும் இருக்கலாம் அப்படின்னு முதல்வர் ஸ்டாலின் பேசியிருக்காரு. புதிய கல்விக் கொள்கை வகுத்த குழுவோட முக்கிய பரிந்துரைகள்ல ஒண்ணு, கல்விய தேசிய பட்டியல்ல இருந்து மாநில பட்டியலுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறது. இந்த பரிந்துரை முதல்வர் ஸ்டாலின் அறிவிச்ச புதிய கல்விக் கொள்கையில இடம் பிடிச்சிருக்கு. இந்த நிகழ்ச்சியில பேசின துணை முதலமைச்சர் உதயநிதி, போகிற போக்குல அன்னைக்கு குலக்கல்விய பெரியார் எதிர்த்தாரு, இன்னைக்கு தேசிய கல்விக் கொள்கைய ஸ்டாலின் எதிர்க்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதுதான் சர்ச்சைய சதிராட வச்சிருக்கு.
குலக்கல்வி தவறானது அப்படின்னா குலக்கல்வியை கொண்டு வந்தவர் மூதறிஞர் ராஜாஜி தான். அந்த ராஜாஜியோட கருணாநிதி ஏன் கூட்டணி வச்சுக்கிட்டாரு அப்படிங்கிற கேள்வி எழுது. அதே மாதிரி கல்வி மாநில பட்டியல இருந்து மத்திய பட்டியலுக்கு மாத்தினப்போ கம்முன்னு இருந்தவர் கருணாநிதி. அப்படி இருக்க இப்போ கல்வியை மத்திய பட்டியல்ல இருந்து மறுபடியும் மாநில பட்டியலுக்கு மாத்த திமுகவினர் எப்படி பரிந்துரைக்கலாம் அப்படிங்கிற கேள்வியும் எழுந்திருக்கு. ஆனா திமுகவை பொறுத்தவரை அவங்களுக்கு இதெல்லாம் புதுசு இல்ல. ஏற்கனவே கச்சத்தீவு இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டப்போ கம்முன்னு இருந்தவங்க தானே இவங்க. அதாவது கச்சத்தீவை தூக்கி தந்தப்போ அதுக்கு துணையா இருந்த அரசு திமுக அரசு. இப்போ கச்சத்தீவை மீட்கணும் அப்படின்னு சொல்றதும் அதே திமுக தான். அது மாதிரிதான் இதுவும். புதிய கல்விக் கொள்கையில ஓபன் புக் தேர்வு முறை அப்படின்னு சொல்லப்படுற திறந்த புத்தக தேர்வு முறை அப்படிங்கிற அம்சமும் இடம் பிடிச்சிருக்கு. மாணவர்கள் மனப்பாடம் செய்யறத ஊக்குவிக்காம புத்தக குறிப்புகளை பார்த்து தேர்வு எழுத வைக்கிறது தான் ஓபன் புக் தேர்வு முறை. இந்த ஓபன் புக் தேர்வு முறையை உருவாக்கணும் அப்படின்னா அதுக்காக குறிப்பிடத்தக்க பயிற்சி பெற்ற ஆசிரியர்கள் வேணும். ஆசிரியர் பயிற்சி, தெளிவான வழிகாட்டுதல்கள், பாடத்திட்ட மாற்றங்கள் எல்லாம் வேணும். அது எதுவுமே இல்லாம அவசர கோலம் அள்ளித்தெளி அப்படிங்கிற மாதிரி இந்த ஓபன் புக் தேர்வு முறை பற்றின அறிவிப்பு இருக்கு. தமிழகத்தோட புதிய கல்விக் கொள்கையில இன்னும் என்னென்ன சிக்கல்கள்லாம் இருக்கோ அது எல்லாம் போக போகதான் தெரியும்.